இக்கிகை ஒரு புதிரான ஒரு வார்த்தை. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பது மட்டுமே நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற தாகத்தை உங்களுக்குள் தோற்றுவிக்கும் என்பது ஜப்பானிய பழமொழி. இக்கிகை இதனுடைய முன்னுரையானது, நாங்கள் இருவரும் டோக்கியோவில் இருக்கும் ஒரு சிறு மது விடுதியில் முதன் முதலாக சந்தித்து கொண்ட பொழுது இந்நூலுக்கான விதை ஊன்றப்பட்டது. எங்களில் ஒருவர் டோக்கியோவிலும் மற்றொருவர் பார்சிலோனாவிலும் இருந்ததால் ஒருவரை ஒருவர் நேரில் சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பு அதுவரை எங்களுக்கு கிட்டியிருக்கவில்லை. என்றாலும் நாங்கள் இருவரும் பரஸ்பரம் அடுத்தவருடைய படைப்புகளை பற்றி அறிந்து வைத்திருந்தோம். பின் எங்கள் இருவருக்கும் பரிச்சயமாக இருந்த ஒருவர் எங்களை ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து வைத்தார். அக்கணத்தில் ஏற்பட்ட எங்களுடைய நட்பு இத்திட்டத்திற்கு வழிவகுத்தது. எங்களுடைய அடுத்த சந்திப்பு ஓராண்டு கழித்து டோக்கியோவில் உள்ள ஒரு பூங்காவில் நிகழ்ந்தது. அங்கு நாங்கள் நிதானமாக நடந்து கொண்டே மேற்கத்திய உளவியல் பற்றியும் குறிப்பாக மக்கள் தங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிக்க உதவுகின்ற லோகோ சிகிச்சை பற்றியும் விவாதித்தோம். நாஜி வதை முகாமிலிருந்து தப்பி பிழைத்து பிறகு உலக புகழ்பெற்ற உளவியல் வல்லுநராகவும் நூல் ஆசிரியராகவும் பரிணமித்த டாக்டர் விக்டர் பிராங்கல் கண்டுபிடித்த லோகோ சிகிச்சை முறையை இன்று பல உளவியல் மருத்துவர்கள் கைவிட்டுவிட்டு வேறு உளவியல் சிகிச்சை முறைக்கு மாறியிருப்பதை பற்றி நாங்கள் அப்பொழுது விவாதித்தோம். ஆனால் இன்றும் மக்கள் தாங்கள் செய்கின்ற வேலைகளுக்கும் தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கைக்கும் ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். பின்வரும் கேள்விகளை நமக்கு நாமே கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றோம். வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? வெறுமனே நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்பட வேண்டுமா? அல்லது அதையும் தாண்டி வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று நான் தேட வேண்டுமா? பெரும்பாலான மக்கள் குழப்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலர் மட்டுமே தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருந்து வாழ்க்கையை பெரும் வேட்கையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பது எப்படி? எங்களுடைய உரையாடலில் ஏதோ ஒரு கட்டத்தில் இக்கிகாய் என்ற ஒரு புதிரான வார்த்தை துள்ளி வந்து விழுந்தது. அந்த ஜப்பானிய வார்த்தையை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பது தருகின்ற மகிழ்ச்சி என்று மொழிபெயர்க்கலாம். இக்கிகை தத்துவம் லோகோ சிகிச்சையை போன்றது தான் என்றாலும் அதையும் தாண்டிய ஒன்று. அது ஜப்பானியர்களின், குறிப்பாக ஒக்கினோவா தீவில் உள்ள ஜப்பானியர்களின் அசாதாரணமான நீண்ட ஆயுளுக்கான காரணத்தை விளக்குகிறது. அத்தீவில் வசிப்பவர்களில் ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ஐந்து பேர் என்ற கணக்கில் நூறு வயதை தாண்டியவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இது உலக சராசரியை விட பன்மடங்கு அதிகம். உலகின் பிற பகுதிகள் வசிக்கும் மக்களை விட இங்கு வசிக்கும் மக்கள் நீண்ட காலம் வாழ்வது எப்படி என்பது குறித்து ஆராய்ந்துள்ளவர்கள் அதற்கு அம்மக்களின் ஆரோக்கியமான உணவு பழக்கம், திறந்த வெளியில் அதிக நேரம் செலவிடுவதை உள்ளடக்கிய ஒரு எளிமையான வாழ்க்கை முறை, பசுந்தேநீர் அருந்துதல், மித வெப்பமண்டல பகுதியில் வசித்தல் போன்ற முக்கியமான காரணங்களோடு வேறொரு காரணமும் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளனர். அவர்களுடைய வாழ்க்கையை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற இக்கிகை தத்துவம்தான் அது. நாங்கள் இது குறித்து ஆய்வு செய்து கொண்டிருந்த பொழுது இந்த தத்துவத்தை மேற்கத்திய உலகிற்கு அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம் ஒன்று கூட இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்தோம்.
நூறு வயதை கடந்தவர்கள் மற்ற இடங்களை காட்டிலும் ஒக்கினாவா தீவில் அதிகமாக இருப்பதற்கு இக்கிகை தான் காரணமா? தங்களுடைய இறுதி நாள் வரை சுறுசுறுப்பாக இருக்க இங்குள்ள மக்களுக்கு அது எப்படி உத்வேகம் ஊட்டுகிறது? நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குமான ரகசியம் எது? நாங்கள் இது குறித்து மேலும் ஆராய்ந்த பொழுது ஒகினோவா தீவின் வடக்கு முனையில் இருக்கும் மூவாயிரம் மக்களை கொண்டிருக்கும் ஒகிமி என்னும் சிறு நகரம் எங்கள் கவனத்தை கவர்ந்தது. உலகிலேயே மிகவும் வயதானவர்கள் இங்குதான் வசித்து வருகிறார்கள். அதனால் தான் நீண்ட ஆயுளுடையவர்களின் கிராமம் என்ற பட்டப்பெயர் இதற்கு கிடைத்துள்ளது. ஜப்பானின் பிரபலமான ஷிகுவாசா பழம் பெரும்பளவில் ஒக்கினாவிலிருந்து தான் வருகிறது. எலுமிச்சம் பழம் போல் இருக்கும் இப்பழத்தில் ஆக்சிஜனேற்ற தடுப்பான்கள் அசாதாரணமான அளவில் இருக்கிறது. ஒகிமி மக்களின் நீண்ட ஆயுளுக்கு ஒருவேளை அதுதான் காரணமாக இருக்குமோ? அல்லது அவர்கள் அருந்தும் முருங்கை தேநீரை கொதிக்க வைத்து பயன்படுத்தப்படுகின்ற தூய்மையான நீர் அதற்கு காரணமாக இருக்குமோ? நூறு வயதை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜப்பானியர்களின் வாழ்க்கை ரகசியத்தை நேரில் சென்று ஆராய்வதென்று நாங்கள் முடிவு செய்தோம். ஓராண்டு முன் தயாரிப்புக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய புகைப்பட கருவி மற்றும் குரல் பதிவு கருவிகளுடன் அந்த தீவில் வந்து இறங்கினோம். அத்தீவுவாசிகள் நீண்ட தலைமுடிகளுடன் இருக்கும் புனகையா என்ற காட்டு ஆவிகளை வழிபடும் ஆன்மவாத மதத்தை பின்பற்றினர். பண்டைய வட்டார வழக்கு மொழியொன்றை பேசினர். அத்தீவை சென்று அடைந்தவுடன் உடனடியாக எங்களை கவர்ந்த விஷயம் அவர்களிடம் குடிக்கொண்டிருந்த தோழமை உணர்வுதான். பசுமை போர்த்தியிருந்த மலைகளையும் பளிங்கு போன்ற நீர் ஓடிக்கொண்டிருந்த சிற்றோடைகளையும் கொண்டிருந்த அத்தீவில் வசித்து வந்த மக்கள் எப்பொழுதும் சிரித்து கொண்டும் நகைச்சுவையாக உரையாடி கொண்டும் இருந்தனர். அந்த ஊரில் இருந்த மிக வயதானவர்களை நாங்கள் பேட்டி கண்டு கொண்டிருந்த பொழுது இயற்கை வளங்களையும் தாண்டி அதிக ஆற்றல் வாய்ந்த ஏதோ ஒன்று அங்கு இருந்ததை எங்களால் கண்டு கொள்ள முடிந்தது. அம்மக்களிடம் பொங்கி வழியும் அசாதாரணமான மகிழ்ச்சி அவர்களுடைய நீண்ட இன்பகரமான வாழ்க்கை பயணத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. மறுபடியும் அங்கு இக்கிகை தான் தலை தூக்கியது. ஆனால் இக்கிகை என்பது உண்மையில் என்ன? அதை எவ்வாறு பெறுவது? இரண்டாம் உலகப் போருக்கு இரண்டு லட்சம் அப்பாவி மக்களை பலி கொடுத்திருந்த அதே ஒக்கினாவா தீவில் தான் மகிழ்ச்சி தழும்பிக் கொண்டிருந்த அந்த ஊரும் இருந்தது என்பதை அறிந்த பொழுது எங்களால் எங்கள் வியப்பை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அந்நியர்கள் மீது வெறுப்பு கொண்டிருப்பதற்கு பதிலாக நீங்கள் சந்தித்து சந்திக்கும் ஒவ்வொருவரையும் அவர்களை அப்பொழுது தான் நீங்கள் முதன் முதலாக சந்திப்பதாக இருந்தால் கூட உங்களுடைய சகோதரரைப் போல நடத்த வேண்டும் என்று பொருள்படுகின்ற இச்சாரிபா சோடே என்ற தத்துவத்தின்படி அம்மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். சமூகத்தின் ஒரு அங்கமாக உணர்தல் ஒக்கிமி மக்களின் மகிழ்ச்சிக்கான ரகசியங்களில் ஒன்று. இளம் வயதிலிருந்தே கூட்டு உழைப்பு என்று பொருள்படும் யூ மாறு என்ற கொள்கையை அவர்கள் கடைபிடித்து வருவதால் ஒருவருக்கொருவர் உதவுவது என்பது அவர்களுக்கு பழக்கமாகி இருந்தது. தோழமையை பேணுதல், அளவாக சாப்பிடுதல், தேவையான அளவு ஓய்வெடுத்தல், மிதமான உடற்பயிற்சிகளை பழக்கமாக்கிக் கொள்ளுதல் போன்றவை உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதவை என்றாலும் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கும் ஒவ்வொரு நாளையும் உற்சாகமாக ரசித்து உணர்வதற்கும் அவர்களுக்கு உத்வேகமூட்டுவது இக்கிகைத்தான். நூறு வயதை கடந்துள்ள ஜப்பானியர்களின் ரகசியங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துவதும் அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய இக்கிகையை கண்டுபிடிக்க உங்களுக்கு உதவும் தான் இந்நூலின் நோக்கம். ஏனெனில் தங்களுடைய இக்கிகையை கண்டுபிடிப்பவர்களுக்கு வாழ்க்கையினூடாக ஒரு நீண்ட மகிழ்ச்சியான பயணத்தை மேற்கொள்ள தேவையான அனைத்தும் வசப்பட்டுவிடும். உங்கள் வாழ்க்கை பயணம் மகிழ்ச்சியானதாக அமைய வாழ்த்துக்கள். தொடரும்.